வணக்கம் வணக்கம் டாக்டர் அர்ச்சனா ஹாய்கிறேன் தமிழில் போர் லைவே முதல் போட்டது சிங்களத்தில் தமிழில் போகிற லைவே சாஹேரிக்கு ஹோட்டலில் நிற்கிறேன் எல்லா இடமும் ஃபுல்லாக தண்ணி சில இடங்கள் ஓகே ஓகேன்னு சொல்லி ரோட்டில் ஒன்று ரெண்டு திரு திட்ட மணல் நிற்கிது மற்ற இடங்கள் முழுக்க ஃபுல்லாக கொடியாம் ஃபுல்லாக பயங்கர தண்ணிக்கு நிற்கிது எஸ் எனக்கு பழைய ஞாபகம் வருது தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெய்திரிக்கைகள்ல தொண்ணூற்று ரெண்டு சங்கானில தொண்ணூற்றி ரெண்டு திருப்பி வந்து இதில் வாழ்பேத்தவங்க ஓடு தெரியுது பார்க்க ஆசையாக இருக்குது வாழ்பேத்தை படிக்க போகிறது முந்தி இது நான் ஓம் ஆயிட் கொடுங்க கொடுங்க நீங்கள் யார் கொடுத்தாலும் முடியுதா இந்த ஷர்ட் அடிச்சு தந்த சுவிட்சர்லாண்டில் இருக்கிறது மற்றது பேர் சொல்லலை அண்ணா பேர் சொல்ல கோய்க்கிறீங்களோ தெரியாது பார்ப்பீங்க நினைக்கிறேன் பிடியல் நிற்கிறேன் உங்களுக்கு நீங்கள் அடிச்சு தான் டி ஷர்ட்டோட தான் அதை விட எனக்கு எனக்கு டிஷர்ட் கிடக்குது விட்ட சில இடங்களை கொண்டு அப்படியே ஃபுல்லாக கொடுத்துருக்குறேன் மருந்தாமலம் எல்லாம் கொடுத்துறான் டி ஷர்ட் டிஷர்ட் அடுத்தது அடித்தது எலெக்ஷனை கொடுக்கறதுக்கு இல்லை கொடுத்து ஓட் போண்ட இல்லை அதேப்பறம் ஒரு சின்ன டீமோட கட்டி எழுப்புறதுக்கு தான் இது தாங்களாகவே வந்து விரும்பி எல்லாம் செய்கிறாங்க பிடியல் அவங்க யாரையும் எனக்கு ஹாரண்டு தெரியாது இதுவரைக்கும் இதுல கௌசல் கூட எனக்கு ஆரண்டு தெரியாது நாலு மாதமா தான் பழக்கம் அது பிரச்சனை இல்லை தெரியத்த நட வேணும் நாங்க கூடுதா பெருசா இருக்கும் லண்டன் நவானா பார்த்து கொண்டிருப்பீங்க நினைக்கிறேன் சில சில வீடியோக்கள் போட முன்னு ஜோசிக்கணும் வியூஸ் காண்டி போட்டோ எடுப்ப இந்த வியூஸ் எல்லாம் தூக்கி பிரியோசனம் இல்ல காலங்கள பாம்பாண்ட ஒரு ஃபீலிங் பாம்ப இல்ல என்ன மாதிரி வர நான் நீங்க இத பாக்கணும் பார்த்துட்டு வீடியோ கூட போடுங்க தேவை செய்து சும்மா போட்டோ எடுப்பேன் தெரியின்ற தூக்க கூடாது நாங்க துரோய் பட்டம் கொடுக்கறேல கொடுத்தா பயங்கர மோசமா இருக்கும் என்ன நீங்க இவ்வளவு ஆளும் உதவி செய்து நீங்க அதல கொடுக்க விருப்பம் இல்ல சரி கொடுங்க கொடுங்க அண்ணா நீங்க விடுங்க நீங்க கொடுத்தா உண்டு தான் நான் கொடுத்தா உண்டு தான் நீங்களா கஷ்டப்படுத்தே தகாசு அப்போ கவனோட அவரு கல்லு பிரிச்சா கீழே வந்து போயிடும் இதுக்கான தான் இந்த டிஷர்ட் அடிச்சு நான் அப்ப தெரியும் இது எந்த டீம் தான் நிக்குதுன்னு சொல்லி டிஷர்ட் அடிச்சு தந்த அண்ணா மேர் முக்கியமா நான் பேர் சொல்ல நான் சொன்னீங்களா அதில் நான் பேரை சொல்லல சரியான சந்தோஷம் அவன் படியலும் சரியா சந்தோஷம் ஒர்க் பண்றாங்க எங்களுக்கு கண்ட ஒரு டீம் ஒன்று இருக்கணும்னு அப்போ சரியான சந்தோஷமா இல்லை ரெண்டு கடலில் அடிக்கணும் நான் இந்த சிவப்பு கலர் மட்டது வந்து இது அப்போ இது ஹார்ப்பு கலர் டிஷர்ட் ரெண்டு டிஷர்ட்டை என்னோட கேட்டால் தந்திருப்பேன்

ഞാനാണ് കൊടിയാമത്ര നിക്കരാണ് കൊടിയാമൻ ബറു പത്മയ പാദികമാർ ഉണ്ട് അവിടെ ആട്ടിയിടുന്നു ആട്ടിയിടിക്കുന്ന ഒരു പാതിവടിയറта നിൽകരണ്ട് പത്മയ പാദികപ്പെട്ടാണ് ഒരു വെറ്റാണ് ബിസി അനിൽകര നമ്മളാണ് ഓരോരുത്തരാണ് താങ്ക്യൂ ജേക്കിന് നിങ്ങക്ക് ബർത്ത് ഡേ ആ അന്നെ വെള്ളേ കൊറുബത്തേ ഉണ്ടാണ് അഞ്ചല്ല കോബ്രേ ഇങ്ങോട്ട് വാ ഇങ്ങോട്ട് വാ ये जे के बर्थडे तो दे नगे अभी बर्थडे दे ओ ने बहुत दे दे यार ने पार्टी है ना देखेगे ने वाना पतले जब मेरे मालामाल में

அந்த இந்த டி-ஷர்ட் போகணும் அந்த கரையா நடக்க உடனே உள்ளுக்குள்ள வாங்கோ கரையில தான் எரி நிக்கும் கடிக்குது இப்போ காலெல்லாம் கடிக்குது ஒருநாள் வந்து இந்த கம்னா ஒரு கிளிக்குல அப்போ இல்ல இல்ல இது ਤਾਂ எனிதான போய் எனக்கு வேலைய இருக்கு இப்போ انا கிளீன் ஆட தான் நானே அப்போ ஃபேர் சவுண்ட் செய்யாது ஒரு உடமே மேல தான நிக்கு ஆபரே கிரீமில்னா மேரவள கிட்டும் அதோட குடம்பில காலல புண்ணுவல் வந்தனோ புண்ணுவுக்ல இந்த கிருமி போய் தான் பெருபிக்கிறது ஓ அதான் அதான் கொஞ்சம் இது மலையை பார்த்து டட என்ன டடனா திருப்பி சுனாமி அடிக்கும்ன்ற ஒரு பயப்படு பயத்தை கொண்டு வராங்க സാധാരണ ഒരു ഡോക്ടർ ആരംഭിച്ച വാഴ അത് പിറകു ഒരു ആശ വന്നത് ഇല്ല ഹോസ്പിറ്റൽ ഡൈക്ടറേ அதை அனுப்பினார் அர்ஜுனத்தில் இருந்தேன் சார் நான் மலைமையாக போயிடாத நீங்கள் வெயிட் பண்ணிக்கல அஞ்சு டாக்டர்ஸ் வேலை ஒரே ஏடியாக செய்கிறேன் நான் பிளானிங் யூனிட் திரு ஹெல்த் இன்ஃபர்மேஷன் வேறு ரிசர்ச் யூனிட் வேறு மித்ருபிஎஸ் சரோட வேலை குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் ஆறு அவ்வளோ செய்கிறேன்னா பஸ் சொன்னார் இல்லை நீ அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கணும் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யணுன் திருப்பி அட்மினிஸ்ட்ரேஷனை செய்து கடைசியாக அங்கேயும் நீங்கள் வேண்டாம் இப்போ பார்மெண்ட்டுக்கு அனுப்பிவிட்டுருக்காங்க அடுத்தது இங்கே அனுப்புகிறீங்கன்னு பார்ப்போம் தேங்க்யூவா உங்க என்ன? நம்மள எடுக்குறோம் நான் பா கொஞ்சம் பா. வாடா இன்னை இன்னே சமானது. கரெக கரெக மீடியா. கரெக கரெக மீடியா. ஓ அதுக்கு 55000 ஃபாலோவர்ஸ். थैंक यू ची. ஆனந்த் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வேண்டியது. இதுக்கு கொட்டிங்க கடிக்குதா? இல்லை அது. நம்ம பாருங்க. இன்னு கடிக்கு. மட்டி எடுத்துக்கிட்டு கடிக்குளே. எனக்கும் கடிக்குளே. ஐயோ கேக்கினா <laughs> சொல்லி <laughs> <laughs>

ആ <laughs> വീട്ടു ఆ <laughs> అన్నగారు <laughs>

ஏற்கலைனா கூட இன்வெஷன் பராது கொஞ்சம் தண்ணி கூட ஏள்ளோ பக்ரேட்ன வரது இதுல இல்ல நல்ல உடைய அதான் இருந்து வரது இல்ல நம்ம நக கிறதுக்கு இடிப்ல போடுறது வரவும்டா கங்கல்ல வெட்டிட்டேண்ட மாது நம்ம பொல்லத்துக்கு நடக்கலடா டேய் நாங்க சரியா போடுன நடக்கறோம் எல்லத்துல நடக்கறா பண்ணாடிய லோடு சுழிஞ்சா தான் வாக்கி எல்லாம்

நீங்க <laughs> வந்துட்டீங்களே <laughs> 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 என்னது <laughs> <laughs> ஒரு இடத்துல நிக்கிறபடியா கலர் அப்படி இருக்கு தண்ணி ஓ கணக்க தண்ணியோட சேர்ந்து நீ அப்படி இல்ல நீதி தேவை விழுந்துட்டா நீதி தேவை நீதிட்டா போடுவானு உண்மையா சொல்றேன்டா பாராளுமன்ற உறுப்பினரா வாழ்கிறேன்றதை நான் அந்த வாழ்க்கையை விரும்ப ஏனென்றால் சரி கேமரா மாத்திட்டு சொல்றேன் ஒரு பார்லிமெண்ட் மெம்பராக வாழணுமன்ற ஆசையை நான் விரும்பல எனக்கு அது விரும்பவில்லை ஏனென்றால் சேமம் இவ்வளவு கஷ்டப்படுத்த கனியா காருகள்லையும் ஜீப்புகள்லையும் ஏசி இதுகளையும் நாங்கள் அப்படி திரிகிற மட்டும் நினைக்க சரியான கவலை இருக்கு நீங்கள் பேரங்க சனம் எப்படி இருக்கேன்னு சொல்லி நான் ஒரு உதவியும் கேட்கல அது நாங்கள் காலம் போக போக என்னால் முடிஞ்சே செய்வேன் நீங்கள் பார்க்கணும்ன்றதுக்கானதான்

என்ன பாடம் அவங்க என்ன உலக ஆளங்கடகு அவக ஆளம் கிடக்கு என்ன முடிய வந்து நீங்க செய்யற கஷ்டம் டீச்சிங் வேகன்சி கிடைக்கும் பிறகு எங்களோட வேலை செய்ய சொல்லுங்க உருளோட சம்பளம் தரலாம் சரியா சொன்னா சொன்னா தானே வேற சொல்லுங்க இவடம் அவர் இந்த கௌசல அவங்க நம்பரை கொடுங்க நம்பர் எடுத்துட்டு நான் கதைக்குறேன்மா அந்த கௌசல உங்க நம்பரை கொடுங்க ஓ ஓ இல்லாடா போவோமா எனக்கு அந்த வழக்கல் தந்தவெடியே தான் போயிடலாம் போனா இல்லாடா போவோம் நாங்களா உங்களோட நம்பரை கொடுங்க கௌசல்ல இங்க வீரவாணி போன அதுல கொஞ்சம் டெல்லியா போயிட்டு போய் அம்மா வாரம்மா மிச்சத்தை கொடுப்போம் ஓ ஓ ஓகே நான் பேர் யாரும் சொல்லலை இந்த கூட யூடியூபர் லண்டனில் இருந்து நவான் இல்லை நவான் இது வரைக்கும் நான் நினைக்கல எனக்கு தெரியாது சொல்ல தேவையில்லை பட் ஒரு ஃபேமஸான என்னை ஆதரிக்கிற ஒரு யூடியூபர் உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன் சிவர்மானோட பேரில் வரும் அவன் பேரை சொல்லலை அவன் நேட்டி ஃபிஃப்டி தௌசண்ட் உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருந்தான் விடிய வந்துருந்தது விடிய எனக்கு மெசேஜ் பண்ணி விட்டு நான் பார்த்துருந்தேன் அந்த கையில் தான் அந்த காசெல்லாம் மறைஞ்சல் வேண்ட போகிறோம் இல்லை சின்ன சின்ன சாமானெல்லாம் அதெல்லாம் வேண்ட போகிறோம் இதில் எனக்கு தெரியலை இதில் எங்களை நம்பி காசு அனுப்புங்கோ அப்படிலாம் சொல்கிறேன் நல்ல இல்லை ஒருத்தரும் பட் நான் நினைக்கிறேன் இந்த சுச்சுவேஷன் எனக்கு கனாலத்துக்கு இருக்கும் இன்றைக்கி நாங்கள் இப்படி வந்து இதை பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு போயிடுவோம் பட் இதை காட்டிகிட்டு போயிடுவோம் ஆனால் நான் நினைக்கிறேன் இந்த சுச்சுவேஷன் கனநாளைக்கு இருக்கும் இப்போ தொடர்ந்து வர வேண்டி வரும் இங்கே கவனம் கவனம் இதாங்க தடி அங்கே சுற்றி வாங்க அங்கே சுற்றி வாங்க அங்கே சுற்றி வாங்க

அவங்களுக்கு அரசியல் ஆசையை வர பண்ணியிருக்கிறோம் அந்த அரசியல் என்ற சாக்கடை என்றுவாங்க அந்த சாக்கடைக்குல இருந்து நீட்டான அரசியல் செய்வோம் நினைக்கிறோம் இல்லையாண்ணே ராய் இந்த சாக்கடைக்குள்ள இருந்து ஒரு சுத்தமான அரசியல் செய்வோம் ஒரு லாபம் இருக்காது நான் சாயகில் நான் குழுவோம் கொண்டு போட்டு வீடு கட்டுறது வேற பிரச்சனை கொண்டையும் கொண்டு சேர்க்க போறதில்லை தானே நாங்கள் ஏதோ ஒரு கொஞ்ச நாளைக்கு இருந்தமாம் ஏதோ செய்தமாம் பேர் ஒன்று இருக்கணும் இதுல இருக்கிற ஒருத்தருக்குமே ஏன்னா இதுல இருக்கிற ஒரு எனக்கு முதலே தெரியாது யாரோ என்ன தெரிஞ்சாக தெரியுங்களா திறமை இல்லை நினைக்கிறேன் மூணாசம் என்ன இந்த அப்பா எங்க அப்பா தெரியும் நினைக்கிறேன் அப்பா அப்பாவோட வேலை செய்வேன் அண்ணா வந்து எங்க அப்பாவோட வேலை செய்தவர் அதை விட கௌசல்யா ஆனாலும் மாதமா தெரியும் அதை விட வேற ஒருத்தர் அவன் ஜுவான் எல்லாம் அண்டையை கண்டுதான் தெரியும் தம்பி எல்லாம் அவன் வந்து எலெக்ஷன்ல போட்டில் எண்ணி கொண்டு கேட்கறான் அவன் வந்து அண்ணன் நீங்க இவ்வளவு நாளா கோல் எடுத்து கோல் எடுத்து ஆன்சர் பண்ணிருந்து அவன் தாங்களா விரும்பி வந்திருக்கிறான் அந்த டீஷர்ட் அடிச்சி தந்த அண்ணா இருக்கலாம் சரியா நன்றி தேங்க்யூ என்ன போ பயணங்கள் மாவேந்திர சங்கானது சும்மா லண்டன்ல இருந்து நான் பட்டன் குடுக்கல உங்களுக்கு அரை இன நவா நவாண்ணா சும்மா லண்டன்ல இருந்து சும்மா அறிக்கையில விட்டு கொண்டு வைஃபை கொண்டு முன்னு காய்ச்சு கொண்டு கேள்வி பாயில கேட்டு செட் பண்ண கேள்வி பாயில் எனக்கு சார்பாவோ மற்றாக்களுக்கு சார்பாவோ எழுதுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜோசிக்கோணும் இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு எனக்கு அங்க பாராளுமன்ற அமர்வு இருபத்தி எட்டு கொழும்பு வழக்கு இருபத்தி ஒன்பது மின்னார் வழக்குன்னு அப்ப அந்த அவ்வளவு நாளும் வெளியால வந்தா பிடிப்பாங்க பிடிச்சா வீடியோ அடிச்சு போடுவியல் முக்கன் வந்து மாட்டிட்டான் மண்டேக்குள்ள சிறக்கில்ல என்று ஹலோ அம்மா வணக்கம் நன்றி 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 இப்ப நான் சந்தோஷம் நான் கிளாஜி வார நான் ஓகே ஓகே சரியா வணக்கம் வணக்கம் நல்ல சுகமா இருக்க தண்ணி கணிக்கிறேன் நல்ல சுகமா இருக்கிறோம்